கதை சொல்கிறேன் கேளுங்க.
ம்.
ஒரு ஊரில் ஒருத்தன் இருந்திருக்கேன். ரொம்ப கஞ்சமாக இருப்பேனா. அவங்க வீடு அவங்க குடும்பம் அப்படித்தான் இருப்பேனா. மற்றவங்கள பற்றி யோசிக்கவும் மாட்டேன், மற்றவங்களுக்கு எதுவும் கொடுக்கவும் மாட்டேன். அது வந்து ஒரு நாளைக்கு வெளியில் வந்து போகிற வேலையாக வெளியில் போயிட்டேன். அங்கே போனதுமே த பசிக்குது, தண்ணியும் இல்லை சாப்பாடும் இல்லை.
ம்.
தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் ரொம்ப என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இக்கட்டான சூழ்நிலையில் இருந்திருக்கேன்.
ம்.
அப்போ அந்த பக்கம் அந்த முதியவர் கேட்டாரா, என்னப்பா உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி. எனக்கு த ரொம்ப தாகமாக இருக்குது, தண்ணியும் கிடைக்கல, பசிக்குது, சாப்பாடும் கிடைக்கல அப்படின்னு. சரி, உன் ஊரில் இருக்கிறப்ப நீ யாருக்காச்சும் உதவி செஞ்சுருக்கியா அப்படின்னு கேட்டிருக்கா. நான் யாருக்கும் எந்த உதவியுமே செஞ்சது இல்லை.
ம்.
தா உண்டு தா வேலை உண்டு, என் குடும்பம் நான் அப்படித்தான் இருந்திருக்கோம் அப்படிங்கிறப்ப, நீ அடுத்தவங்களுக்கு கொடுத்துருந்தாத்தே உனக்கு இப்போ யாராச்சும் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஆ.
சரி, இப்போ உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குது, தண்ணி எவ்வளோ தண்ணி உனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு ஒரு செம்பு தண்ணி வேணும் அப்படின்னு இருக்கவும் உடனே அவர் ஒரு செம்பு தண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு முடக்கு தண்ணி கொடுத்ததுமே அந்த தாகம் நின்றுச்சு.
ம்.
ஒரு முடக்கு தண்ணியே நம்மளுக்கு எவ்வளவுதே நம்மளுக்கு காசு பணம் இருந்தாலும் ஒரு இக்கட்டான இடத்துல போய் நம்ம மாட்டிக்கிறோம், ஒரு கடகண்ணி இல்லாத இடத்துல மாட்டிக்கிறோம்னா நம்மளுக்கு எப்படி சாப்பாடு கிடைக்கும்?
ம். ம்.
எவ்வளோ காசே இருந்தாலும். அதனால் எப்போவுமே தர்மம்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
நம்ம வீட்டுக்கு, நான் என்ன சொல்றேன்னா வெளியில் விட்டுருங்க, நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு மொதல் ஒரு செம்பு தண்ணி மோந்து கொடுங்க. நம்ம சாப்பாடு நம்ம வீட்டில் இருக்கும், இல்லாமல் கூட இருக்கும். சமைச்சிருப்போம், சமைக்காமல் இருந்திருக்கலாம், தீர்ந்துருக்கலாம். தண்ணி எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கும்ல. வீட்டுக்கு யாராக இருந்தாலும் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா வாங்கன்னு கூப்பிட்டு மொதல் தண்ணி மோந்து கொடுங்க. அதை நம்ம பிள்ளைகளுக்கு பரம்பரையாக சொல்லி வரணும், வழி வழியாக சொல்லி வரணும். நம்ம பிள்ளைகள்கிட்ட வந்து ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டா வாங்கன்னு சொல்லணும். மொதல் மரியாதை.
ம்.
வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிடுங்கன்னு சின்ன பிள்ளையிலேருந்து சொல்லி கொடுத்து வளர்க்கணும். உள்ளே வாங்க உட்காருங்கன்னு சொல்கிற வார்த்தையை வந்து நம்ம பழக்கணும். ஒரு சில வீட்டில் நீங்கள் போங்களே, எவ்வளோ பெரிய பிள்ளைகளாக இருந்தாலும் அது நம்மளை வாங்கனே கூப்பிடாதுங்க. அது பாட்டுக்கு அதுக்கு போங்க. அப்போ அவங்க அம்மா அப்பா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, வந்துட்டாளே வாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு அவ அதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க. நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம பிள்ளைகள்கிட்ட வந்து சொல்லி கொடுத்து வளர்க்கணும்.
சொல்லி கொடுக்கணும்.
சின்ன பிள்ளையிலேயே சொல்லி கொடுத்து வளர்க்கணும். நம்ம வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிட்டு பழகணும்.
கேட்டுக்கங்க. சரியா?
வந்தவங்களுக்கு ஒரு சொம்பு தண்ணி, வேற ஒன்றும் பெருசாக கொடுக்க தேவையில்லை.
நாங்கள்தான் வாங்க கூப்பிடுறோம், சரியா?
மனுஷனுக்கு வந்து ஒரு தாகத்துக்கு தண்ணி இருந்தாவே போதும்.
ம்.
அதனால் அந்த தண்ணியை கொடுத்து பழக்கணும். சரியா? எவ்வளோ காசு பணம் வேணாலும் நம்ம வச்சுருந்துருக்கலாம். ஆனால் இக்கட்டான நிலையில் வந்து நம்ம பசிக்கும் தாகத்துக்கும் வந்து அந்த இடத்துல ஒரு உதவி செஞ்சிருந்தா யாரோ மூலம் நமக்கு அந்த உதவி கிடைக்கும்.
ம். ம்.
எப்போதுமே தாகத்துக்கு தண்ணியை கொடுத்து மொதல் பழகணும்.
ம். யாருக்கு ஒன்றும் செய்யாம
ரெண்டாவது மா அப்புறம் நம்ம செய்வோம், சாப்பாடு போடுறது போடாதெல்லாம் அப்புறந்தே. வந்தவங்களுக்கு முதல் தண்ணி கொடுக்கணும்.
தண்ணி போட்டு கலக்கணும்.
ஒரு முடக்கு தண்ணி குடித்தாவே நம்ம தாகம் நின்றோம்.
அதனால் தண்ணி கொடுத்து பழகுங்க. நம்ம பிள்ளைகிட்டையும் சொல்லி வளங்க. சரியா? முத வந்து நல்லது எதுவோ அதை நம்ம குழந்தைகள்ட்ட வந்து சொல்லி வளர்க்கணும். இந்த மாதிரி வளரணும்னா அது இன்றைக்கி வளர்கிற பிள்ளைகளுக்கு அது காலங்காலம் அது மனசில் அப்படியே பதியும். அதுகளும் சொல்லுங்க, எங்கள் அம்மா இப்படி சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க, வந்தவளை முத வாங்கன்னு கூப்பிட சொன்னாங்க, ஒரு சொம்பு தண்ணி மொதல் கொடுக்கணும். நம்ம வீட்டில் எப்பவுமே தண்ணி இருக்கும், முதல் தண்ணி கொடுக்கணும். தாகத்துக்கு மனுஷனுக்கு வந்து முதல் தண்ணி தான் வேணும், அப்புறம்தான் மற்றதெல்லாம் சாப்பாடெல்லாம்.
ம்.
அப்போ உதவின்றதை வந்து நம்ம வந்து எப்பயுமே நம்மளால் முடிஞ்ச உதவியை ஒருத்தருக்கு செய்யணும். உதவியே செய்யாமல் நம்ம வீடுதே நம்ம குடும்பதே நம்ம சாப்பிட்டா போதும், நம்ம நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம என்னத்தை கொண்டுட்டு போக போகிறோம்? கடவுள் கொடுக்குறேன் நமக்கு, நம்ம சாப்பிட்றோம் இருக்கிறோம். போகிறப்ப எதையும் சுருட்டி எடுத்துகிட்டு போக போகிறோமா? எதையும் எடுத்துகிட்டு போக போகிறது இல்லை. அதில் கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொடுப்போம், இருக்கிறத கொடுப்போம்.
ம்.
ஏதோ நம்ம வீட்டுக்கு ரொம்ப வேண்டிய வந்தாலும் அவங்களுக்கு ஒரு சாப்பாடு போடுவோம். ஏதோ நம்மளால் முடிஞ்சால் ஒரு திருவிழா தேதிக்கா ஒரு பலகாரம் ஏதோ செஞ்சு கொடுப்போம். அதோட கொஞ்சம் இன்னும் வசதி இருந்தால் அவங்களுக்கு ஒரு சேலை துணி எடுத்து கொடுக்கலாம். நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்வோம் அடுத்தவங்களுக்கு. சரியாக்கா?
ம்.
இதைத்தான் ஆத்தா சொல்கிறா, முடிஞ்ச வரை தர்மத்தை கற்றுக்கங்க.
ம்.
தர்மம்னு ஒன்று இருக்குது, தானம்னு ஒன்று இருக்குது. அது மட்டுமே நம்மளை வந்து எங் எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலையும் வந்து அது நம்மளை அந்த தர்மம் வந்து காப்பாற்றும். நம்ம இறந்த பிறகு நம்மளுக்கு வந்து நிழல் வந்து நம் நம்ம செய்கிற தர்மமே நிழலாக நம்மளை தொடர்ந்து வருமா.
ம்.
சரியா?
ம்.
அதனால் தர்மத்தை செஞ்சு பழகுவோம், நம்மளால் முடிஞ்சால் செஞ்சு பழகுவோம்.
ஆ.
சரியாக்கா?
ஆ.
.